அப்பதான் சார் அவனுக்கு தெரியுது, விதவையா தன்னுடைய குழந்தைய வச்சுட்டு அவ வாழ்ந்துட்டு இருக்கான்னு. இந்த பையனுக்கு ஒரு பக்கம் அதிர்ச்சி சார், ஆனா இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா உள்ளுக்குள்ள அவனுக்கு சந்தோஷம். ஏன்னா அந்த பையன் வந்து அவளை லவ் பண்ணிருப்பான் சார். ஆனா இங்க இருக்கும்போது அவனுக்கு தெரிஞ்சிருக்காது. இந்தியா விட்டு அவன் அமெரிக்காவுக்கு போன பிறகுதான் அவன் மேல அவனுக்கு இருக்கிற காதலையும் அவன் உணர்ந்திருப்பான் சார்.
குட்.
ஆனா அதுக்கு முன்னாடி அவன் நிறைய பேசிட்டதுனால it's too late. இப்ப போய் மறுபடியும் அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்றதா என்ன செய்யுதுன்னு தெரியாம தவிச்சு முழிச்சிட்டு இருப்பான். ஆனா காலத்துடைய கோலம் பாத்தீங்கன்னா இப்போ அவன் முன்னாடி, அதுவும் அவன் எப்படிப்பட்ட ஒரு பொண்ணுக்கு வாழ்க்கை கொடுக்கணும்னு நினைச்சானோ அதே மாதிரி அந்த பொண்ணு ஒரு விதவையாவே நிக்கிறா. சோ இவனுக்குள்ள ஒரு ஹோப் வருது சார். தன்னுடைய இத்தனை நாள் கனவுகள்லாம் வந்து எப்படி அவகிட்ட சொல்றதுன்னு தெரியாம அப்படியே வார்த்தைகள் அப்படியே தேடி எடுத்து வச்சுக்கிட்டு தன்னுடைய காதலை அந்த பொண்ணுகிட்ட சொல்றான் சார்.
அந்த பொண்ணு அக்செப்ட் பண்றாளா?
சார் சிம்பிளா அந்த பொண்ணு அக்செப்ட் பண்ணிட்டானா அது ரொம்ப சாதாரணமா இருக்கும் சார்.
அதனால
அதான் அதான் அடுத்து கொஞ்சம் வித்தியாசமா புரட்சிகரமா ஏதாவது சொல்லணும்னு நினைக்கிறேன் சார்.
என்ன இன்னொரு இன்டர்வலோட போறியாங்க?
இல்லை சார், சார் கிளைமேக்ஸ் நான் இன்னும் கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணல sir.
Ah, take your time. ஏன்னா இது வரைக்கும் கதை இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருந்தது. பட் கிளைமேக்ஸில் தான் நீ ஆடியன்ஸ் அப்படியே நிறுத்தணும், அப்படியே கன்னாக இருக்கணும் அது. So take your time and develop it.
Okay sir,
இது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக வரும் தான் தோணுது. ஏன்னா நீ போன தடவை என் படத்துக்கே நல்ல கிளைமேக்ஸ் சொன்னவனாச்சே, நீ நல்லா பண்ணுவே நீ. இரு, ஒரு பாமர ஜனத்தை கேட்போம். என்ன பாபு,
Confirm twenty five weeks sir.
நான் கேட்டல அதுக்குள்ள சொல்றேன் பாத்தியா, இப்படிதான் அந்த இண்டஸ்ட்ரியில கவுத்துருவானுங்க நம்மள. கதை பிடிச்சிருக்காயா உனக்கு?
ஆத்மாத்மா கதை நல்லா இருக்கு சார்.
எனக்கா சொல்லக்கூடாது.
இல்லை சார், கன்ஃபார்ம்.
ஓகே, அவனே நல்லா இருக்குன்னு சொல்றான். யூ ப்ரொசீடா, நல்லா வரும் தான் நினைக்கிறேன் நான். ஓகே, அப்புறம் இந்த டிஸ்கஷனுக்கு ஒன்று என்னெல்லாம் வேணுமோ இந்த ஹோட்டல் ரூம்லாம் அரேஞ்ச் பண்ணி குடியா.
okay sir. Ah sir sir இல்லை சார், அதெல்லாம் வேண்டாம் சார். எதுக்கு சார் வீண் செலவு? நான் என்னோட வீட்டில் உட்காந்து ஹோம்ஒர்க் பண்ணி எல்லாம் முடிச்சிடறேன் சார்.
என்ன அது எல்லாத்துலயும் வித்தியாசமா இருக்கு நீ. அப்போ உனக்கு ஹோட்டல் ரூம் வேண்டாங்கிறியா?
வேண்டாம் சார், அதெல்லாம் வேண்டாம் சார்.
பாபு, உனக்கு ஒரு மீட்டர் போச்சு.
சார்
ம்.
பரத் சார், எதை கன்வின்ஸ் வேணுமா?
ஆ இல்லை சார், ஒன்றும் வேண்டாம்.
Okay, thank you.
Thanks.
வக்கீல் சார் வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உன்னை திருத்தவே முடியாதியா. உட்கார் உட்கார். ஆமா, எல்லாரையும் காலி பண்றேன்னு சொல்லிட்டு இருபது லட்சம் வாங்கிட்டு போனேன், என்ன ஆச்சு? நீயே எங்கேயா தனியா வீடு வாங்கிட்டியா?
சே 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 அப்படியெல்லாம் செய்வேனா ஐயா? நீங்க கொடுத்த பைசாவோட போய் டெனன்ஸ்ட் எல்லாம் பேசி பார்த்தேன்.
பேசி என்ன ஆச்சியா?
ஐயா, நம்ம நினைச்ச மாதிரி நடக்கிற மாதிரி இல்லை ஐயா. எல்லாரும் உஷாரா இருக்கிறாங்க ஐயா. ரொம்ப சட்டம் பேசுறாங்க ஐயா.
என்ன பேசுறாங்க?
எல்லாரும் இருபது முப்பது வருஷமா குடியிருக்கிறோம், நீங்க காலி பண்ணுங்கன்னு சொன்னா உடனே காலி பண்ணணுமா? நாங்கெல்லாம் ஒரு அசோசியேஷன் ஃபார்ம் பண்ணியிருக்கிறோம், மீட்டிங் போட்டு ஒரு முடிவு சொல்றோம்னு சொல்றாங்க.
தலைக்கு ரெண்டு லட்சம் தரோம்னு சொல்ல வேண்டியது தானே?
அதெல்லாம் சொல்லி பார்த்துட்டையா, பத்தாதுங்கிறாங்க. அப்புறம் பேசலாங்கிறாங்க. ஐயா திடீர்னு பணமே முக்கியம் இல்லைங்கிறாங்க ஐயா. மொத்தத்துல போட்டு குழப்பு குழப்புன்னு குழப்புறாங்க ஐயா.
ஆமா, ஏற்கனவே நீ மந்திரிச்சு விட்ட கோழி மாதிரி இருப்ப, இப்ப கேட்க வேணாம். உன்னை நம்பி நான் இவ்வளோ பெரிய வேலையை கொடுத்துருக்கேன், நீ என்ன பண்ண போறியோ தெரியல. அவங்க ஓனர்ஸ் வேற ஃபாரின்லேருந்து வராங்க, இம்மிடியட்டா ஏதாவது ஆக்ஷன் எடுன்றாங்க.
ஐயா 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 ஒரு ஐடியா ஐயா, வேணும்னா இன்னும் கொஞ்சம் ரேட்டை ஏத்தி கொடுக்கிறோம்னு சொல்லலாமா ஐயா?
அதிலே இரியா நீ முடிஞ்ச வரைக்கும் எவ்வளோ பிடுங்கலாம் காசை, அதானே உனக்கு.
ஐயா நான் வந்து நீங்க ஏவி விடுற ஒரு பானம் ஐயா. அதாவது உங்க வில்ல இருந்து புறப்படுற அம்பு, நீங்க ஏவி விடுறவரு
யோ, நீ ஏவி விடுற மேலதானையா பாய்வ. சரி, கொஞ்சம் அதிகமாக பணம் தரேன்னு பேசிப்பாரு போ.
ஐயா. எவ்வளவு அதிகமா தரலாம்னு பேசி பார்க்கலாம்.
ஐயோ ஐயோ, கொஞ்சம் முன்ன பின்ன தரேன்னு பேசிப்பாரு, போயா முதல்ல.
சரியா, அப்ப நான் உத்தரவு வாங்கிக்கிறேன் ஐயா.
ஆ செய்.
நீங்க சொன்ன மாதிரியே அங்க போய் சொல்றேன் ஐயா.
ஆ போய் தொலையா.
வணக்கம் ஐயா.
ஐயோ
ஹலோ, ஆ மேனேஜராவா?
ஆமாம் சார், உங்கள் படத்தில் மேனேஜர் வேலை இருந்தால் கொடுங்க சார்.
ஓ, ஏற்கனவே வேலையை கெடுக்கிறதுக்கு நாலு மேனேஜர் இருக்காங்க. சரி, உங்ககிட்ட ஏதாவது பார்ட்டி இருக்கா?
ஆ ஒரு டென் எல்லில் பார்ட்டி இருக்காங்க சார்.
அப்படியா?
ஆமாம் சார்.
அப்ப நீ வந்து என்ன பாரு, உன்னை அஞ்சாவது டேமேஜரா சே சே அஞ்சாவது மேனேஜரா சேர்த்துக்கிறேன்.
Sir thank you sir. நான் வந்துடுறேன் சார், ஆஃபீஸ்க்கு வந்து உங்களை பார்க்குறேன் சார்.
அப்ப சரி, நேரில் வாங்க, மீட் பண்ணுவோம்.
Thank you sir.
என்னையா வாயவே பார்த்துட்டு இருக்க? ஜூஸ் கொடுத்து அஞ்சு நிமிஷம் ஆச்சுல, அடுத்து சூப் கொடுக்கணும்னு அறிவில்லை உனக்கு?
தோ தரேன் சார்.
குடியா.
சார், ஹீரோ வந்திருக்கார் சார்.
ஹீரோவா? எந்த ஹீரோ?
என்ன சார், எந்த ஹீரோன்னு கேட்குறீங்க?
டேய், வர்றவன் போறவங்கிட்ட எல்லாம் நீ தான் ஹீரோ நீ தான் ஹீரோன்னு சொல்லி வச்சிருக்கேன். திடீர்னு வந்து ஹீரோ வந்திருக்காருன்னு சொன்னா நான் யாருன்னு நினைக்கிறது?
அதான் சார், நீங்கள் சொன்னீங்கல்ல, நிறைய திறமை உள்ள ஹீரோ சார்.
ஓ அவனா?
ஆமாம் சார்,
அப்படின்னு முதல்ல சொல்லக்கூடாது, முதல்ல வர சொல்லுப்பா.
இந்த உடனே வர சொல்லிடுறேன்.
போப்பா.
பாப்பா டேய் குர்ரா.
இந்தாங்க சார்.
அண்ணே எனக்கு
ம் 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 குடி.
எல்லாம் என் தலையெழுத்து.
ஆ பாப்பா,
வணக்கம் சார்.
வாங்க ஹீரோ சார், உட்காருங்க.
எங்க ஆளையே காணோம் எத்தனை நாளா?
அறுப்புக்கு போயிருந்தேன் சார்.
என்னது அரிப்பா சொரிஞ்சு விட போனியா?
ஏயா காது காதுனா வேது வேதுங்கிற? அறுப்புனா நெல் அறுப்பியா, அரிப்பு இல்ல. I am a correct?
Correct sir, நெல் அறுப்புக்காக தான் போயிருந்தேன்
Yo, less talk more work. Okay?
Okay okay sir.
Sir. கதை சொல்கிறேன்னு சொன்னீங்க.
ஏயா சொல்லாமா?
தாராளமா சார், அதுக்கு தானே கோயம்புத்தூர்லேருந்து வந்திருக்கேன்.
எது கேட்குறேன்னா, இப்பெல்லாம் கதை சொல்றவனை விட கதை கேட்கறவனுக்கும் மூடு இருக்கணும், அதான் ட்ரெண்டு. அப்புறம் இந்த ஐம்பது ஆ இருக்கட்டும் இருக்கட்டும்.
அது ரெடியாக இருக்கு சார்.
ஸ்டார்ட் பண்ணலாமா?
சரி, ஸ்டார்ட் பண்ணலாம் சார்.
நம்ம கதையில பதினோரு ஹீரோ.
சார் பதினோரு ஹீரோவா?
எஸ், லெவன் ஹீரோஸ். அதுல மெயின் ஹீரோ நீதான்.
அப்போ எனக்கு ஓகே சார்.
நெய்க்காரன்பட்டியில நெல்சன் மண்டேலா நினைவு அணின்னு ஒரு cricket team
Sir, Nelson Mandela இன்னும் உயிரோட இருக்கார் சார்.
இருக்கட்டும் ஐயா. ஒரு மனுஷன் இருக்கும்போதே அவனை நினைக்கணும், அதான் ஹியூமானிட்டி. அந்த டீம்ல பதினோரு பேரு, பதினோரு ஹீரோ. அதுல ஒரு ஆல்ரவுண்டர், அதுதான் நீ.
ரொம்ப சந்தோஷங்க சார்.
டைரக்டர் சார், எனக்கு எதுவும் கேரக்டர் கிடையாதா?
ஏயா இல்ல, நீ தாயா நாட்டாம?
என்னது கிரிக்கெட் டீம்ல நாட்டாமையா?
ஆமையா, அந்த மூணு குச்சிக்கு பக்கத்துல ஒருத்தர் தொப்பிய போட்டுக்கிட்டு வேகாத வெயில்ல நிப்பான் பாரு, அது நீதாயா.
<laughs> அவர் அம்பேருங்க.
யோ, அந்த ஆளு பார்த்து ரன்னு கொடுக்கலாம், அவுட்டு கொடுக்கலாம்.
ஆமாங்க, அப்பீலே இல்ல.
அப்ப அவன் நாட்டாம தானே?
ஓ, நீங்க அப்படி வரீங்களா? கரெக்டுங்க, நாட்டாம தான்.
ம், நான்சென்ஸ், நாலேஜ் இல்லாதவன்லாம் வச்சுக்கிட்டு கதை சொல்லிக்கிட்டு. சே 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 சே.
Sorry sir.
சரி சரி, நெய்க்காரன்பட்டி நெல்சன் மண்டேலா நினைவு டீம் உலக கோப்பையில கலந்துக்குது.
சார், நெய்க்காரப்பட்டி டீம் எப்படி உலக கோப்பையில் கலந்துக்கிற முடியும்? இந்தியன் டீம் தானே கலந்துக்கிற முடியும்.
யோ, நெய்க்காரன்பட்டி இந்தியாவில் தானே இருக்கு?
ஆமா சார்.
அப்ப அது இந்தியன் டீம் தானே?
ஆமா சார்.
அப்ப ஏன் அது உலக கோப்பையில கலந்துக்க முடியாது?
Correct sir.
Stupid, மூட ஸ்பாயில் பண்ணிட்டான். நான் இன்னொரு நாளைக்கு முழு கதையும் ஷார்ட் பை ஷார்ட்டா உனக்கு சொல்றேன். ஒரே டென்ஷன் டென்ஷன் டென்ஷன், பா முடியல.
அப்போ நான் கிளம்புறேன் சார்.
அப்புறம் அந்த ஐம்பதை மட்டும் மறந்துடாத என்ன?
அது எப்போவுமே ரெடியாக தான் சார் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாம்.
<laughs>
ஆ
வரேன் சார்.
போயிட்டாங்க போயிட்டாங்க. டைரக்டர் சார், இவ்வளவு டென்ஷன்லையே அந்த ஐம்பதை மட்டும் எப்படி கரெக்டா மறக்காம சொல்றீங்க?
ஆ ஆ அடே, என் டென்ஷனே அந்த ஐம்பது லட்சத்தை வச்சு தான் படத்தையே முடிக்கலான்னு இருக்கேன்.
அடே அப்பா. ம், சரிதான்.
இருபது வருஷத்துக்கும் மேல இந்த ஆத்துலயே குடியிருக்கோம். திடீர்னு வந்து காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டாரே. இதை விட வேற நல்ல வீடு நமக்கு வேற எங்க கிடைக்கும்? எல்லாரும் ஒன்னா சேர்ந்து ரெட்டியார எதிர்த்து நிக்கலான்னா.
ஆமா, எல்லாம் பேச்சோட சரி, எதுவும் நடக்கிறது இல்ல. எல்லாம் அவ அவ வேலைய பார்த்து போயிட்டு இருக்கா.
ம், ஆமாமா, எல்லாருக்கும் போக்கடை இருக்குடி. லலிதா மாமிய அவ ஆத்துக்கார் வந்து அழகா அழைச்சுன்னு போயிடுவார். பரத் ஆபீஸ்லயே தங்கிடுவான். பூஜாவையும் கூடவே அழைச்சுன்னு போயிடுவான். லாலா மாமாக்கு ஹோட்டல் இருக்கு, அவர் அங்கேயே தங்கிடுவார். நம்ம பாடுதான் திண்டாட்டம், வேற வழியே இல்ல. பூட்டி வச்சிருக்கிற நம்மாத்துக்கே போயிட வேண்டியதுதான்.
ஐயோ, அது ராசி இல்லாத வீடுமா. நம்ம மஞ்சுக்கு பாம்பு கடிச்சு எவ்வளவு அவஸ்தைப்பட்டோம் பார்த்தேல்ல.
அங்கேயும் போக வேண்டாம்னா அப்புறம் நம்ம போய் பிளாட்ஃபார்ம்ல தான் நிக்கணும்.
ஆத்திரப்படாதம்மா, வெளிவாசல்ல சொந்தக்காரண்ட ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட எல்லார்கிட்டயும் சொல்லி வைப்போம். வாடகை வீடு கிடைக்காமலா போயிட போகுது.
வாடகைக்கு வீடு கிடைக்கும்டி, ஆனா அவ கேக்குற அட்வான்ஸ் வாடகையெல்லாம் கொடுக்க வேண்டாமா?
என்னது அட்வான்ஸு வாடகை அது இதுன்னு பேச்சு அடிபடுறது? ஆமா, நீங்க புதுசா வீடு கட்டிருக்கல, அதுக்கு யாராவது டெனன்ட் வராளா?
வந்துட்டாலும் ரெட்டியார் திடீர்னு வந்து காலி பண்ணுங்கன்னு சொல்லிட்டார். அவர் சொன்ன கெடு முடிய போறது. உங்களை யாருக்காவது என்ன பண்றதுங்கிற அக்கறை இருக்கா? என்னமோ எரும மாட்டு மேல மழை பெஞ்ச மாதிரி அவ அவா வேலையை பார்த்துட்டு இருக்கேள்.
இல்லம்மா, நானும் எவ்வளோ யோசிச்சு பார்த்தேன், ஒரு வழியும் தெரிய மாட்டேங்கிறது.
ஆ வாங்க சார்,
என்ன பண்றது?
இப்படி யோஜனை பண்ணிட்டே இருந்தா திடீர்னு ரெட்டியார் வந்து எல்லா சாமானியம் தூக்கி வெளியில போட்டுருவார் மாமா.
வாங்க சார். இதுதான் சார் எங்க காம்பவுண்டு. அம்மா சார் வந்து லாயர் மிஸ்டர் ராதாகிருஷ்ணன்.
வணக்கம்மா.
நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம்.
இப்போ ரெட்டியாரு நம்ம கிட்ட வந்து தன்மையா வீட்டை காலி பண்ணி கொடுங்கன்னு கேட்டிருந்தாருன்னா நாமளும் ஒரு வார்த்தைக்கு மரியாதை கொடுத்து வீட்டை காலி பண்ணி கொடுத்துருக்கலாம். ஆனா எப்ப அவர் நம்மளை மிரட்டி காலி பண்ண வைக்கணும்னு முடிவு பண்ணாரோ அதுக்கப்புறம் நாமளும் இந்த பிரச்சனையை சட்ட ரீதியாக அணுகிறதா சரின்னு எனக்கு பட்டுச்சு. அதான் லாயரை கூட்டு வந்திருக்கேன். சார் பேசுங்க சார்.
சொல்லுங்கம்மா.
சார், நாங்க இருபது வருஷத்துக்கு மேல இங்கதான் குடியிருக்கோம். எல்லாருமே இது வரைக்கும் கரெக்டா வாடகையை கொடுத்துன்னு வந்திருக்கோம். ஆனா திடீர்னு ஹவுஸ் ஓனர் சைட்ல இருந்து வீட்டை காலி பண்ணுங்கன்னு ப்ரெஷர் கொடுக்கறார்.
அம்மா, உங்கள் சூழ்நிலை புரியுதுமா. இது உங்கள் மேலே தப்பு இல்லை, எல்லாம் ஓனர் மேலே தான் தப்பு. இதுக்கு ஒரு சின்ன சூட்டு போட்டுடலாம், இல்லை ஸ்டே வாங்கிடலாம். ஆனால் மாதம் மாதம் கோர்ட்டில் போய் பணத்தை கட்டணும். இதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை. வீணாக வருஷம் ஃபுல்லாக கேஸ் தான் இழுக்கும். வந்திருக்கேன்னு வருமானத்துக்காக நான் எப்படியெல்லாம் சொல்கிறேன்னு ஒன்றும் நினைக்க வேண்டாம். ராங்காக கைட் பண்ணுறேன்னு நினைக்க வேண்டாம். வீடெல்லாம் ரொம்ப பழசாக இருக்குது, அதனால் லேண்ட் வேல்யூ ரொம்ப கம்மி தான்.